அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. எனக்கு தோட்டத்தில் பலாப்பழம் வந்திருக்குன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த பலாப்பழத்தை வச்சு நான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். சீசன் இருக்கும்போது இந்த ஸ்வீட் கண்டிப்பாக ட்ரை பண்ணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு பலா சொலையெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற தோல், வெளியில் இருக்கிற தோல், சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி, தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, சேர்த்து ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லமும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் வடிகட்டிக்கலாம். எனக்கு வெல்லம் சுத்தமாக இருக்கிறதுனால நான் வடிகட்டலை. இப்போ அந்த வெள்ளை பாகில் வந்து பாகு தேவையில்லை, ஜஸ்ட் அது கரைஞ்சால் போதும். இப்போ அந்த வெள்ளை தண்ணியில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பலாப்பழ பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்லேயே தான் வச்சு செய்யணும். இப்போ அது நல்லா ஒன்று கூடி மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை மூடி தேங்காய் இதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி இதில் வந்து தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். இது வந்து நம்ம முதல் பால் ரெண்டாவது பால்ன்ற அவசியம்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ரெண்டு தடவை தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதையும் வந்து நான் சிம்லேயே வச்சு கிண்டணும், ஹையில் வைக்கக்கூடாது. சிம்லேயே வச்சு இந்த வெல்லம் பலாப்பழ பேஸ்ட் இருக்குல்லையே அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம தேங்காய் பால் வந்து பலாப்பழம் வந்து ரெண்டு விசில் விடும்போதே பால் எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக. இப்போ அது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் முந்திரி, திராட்சை, தாராளமாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இது ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஸ்வீட்டோடு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான பலாப்பழ பாயசம், பலாப்பழ ஸ்வீட் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.